அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில் போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவலில் இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தான் பட்ட கஷ்டத்தை வேற யாரும் படக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணையின்றி வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு மட்டும் அப்படிங்கிறது அதிக லெவலில் இருக்குதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக கடகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகாக திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இவங்க விதியை மதியால் வெல்லக்கூடியவங்களாக இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த மாதம் சனியின் பலனை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. சனி 9ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால நினைத்ததை அடைய தடைகளெல்லாம் வரலாங்க. தடையை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் அடைந்த வெற்றியை பார்த்து இந்த ஊரு உலகம் பொறாமப்பட்டிருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க எல்லாருமே காணாமல் போக போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சூப்பராக இருக்க போகுதுங்க. கிரகங்கள் சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாங்க. தூங்கும் நேரம் மாறதுனால உங்களோட மனசில் குழப்பங்கள் இருக்கதாங்க செய்யும். மனசை ஒரு நிலையோட வச்சுக்கோங்க.
கிரகங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதை நிச்சயமாக செய்யுங்க. அதிவேகமாக செயல்படுவது ஆபத்தானதுங்க. நிதானத்தோட பொறுமையோடு செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. கோபத்தை நீங்கள் கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. ஏன்னா அது சாதாரணமான சூழ்நிலையில மாற்றக்கூடுங்க. தகுதிக்கேற்ற வேலை கிடைக்காதது கடகம் ராசிக்காரர்களின் பொதுவான பிரச்சனையாக இருக்கு. இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரம் தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஒரு மனிதனின் ஜாதகம் மற்றும் பிரபஞ்சத்தின் தாக்கம் இரண்டையும் கூட்டி கழித்து பார்த்தா அவன் அடையக்கூடிய நல்லது கெட்டது அதிவேகமாக செயல்படுவது ஆபத்தானது. நிதானம் மற்றும் பொறுமை அவசியம் அப்படிங்கிறது தெரிய வருதுங்க. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டுங்க. ஏன்னா கோபத்தினால நீங்கள் நிறையா உறவுகளை இது நாள் வரைக்கும் இழந்திருப்பீங்க. கோபத்தினால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் நிறையா பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. மௌனம் கடகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்குதுங்க. அது சிந்தனையை மேம்படுத்த உதவுதுங்க. வாழ்க்கையில் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டுங்க. ஆனால் எதையும் அளவுக்கு மீறி செய்யக்கூடாதுங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மட்டும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை மாதிரி சிறந்தவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போது இந்த சொல்லை இவங்க கிட்ட சொல்லலாமா, இந்த சொல்லை இவங்க கிட்ட சொல்கிறதன் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. மற்றவங்க பேசுகிறத முழுமையாக கேட்டதுக்கு பிறகு நீங்கள் பேசணுங்க. வேக வேகமாக எதையும் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. பொறுமையையும் பொறுப்பையும் கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதங்க, பூசங்க, ஆயில்யங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. இவங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க.
நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி பண்ணா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயத்த வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழுமையா நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட
பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
கடகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாக போகுதுங்க. கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க. காரிய வெற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாக போகுதுங்க. இருக்கும் இடத்தை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க.
வீட்டு வேலைகளை எளிமையா நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க பெண்களே. தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பா இருக்க போகுதுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த திட்டம் தீட்ட போறீங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை பற்றிய கவலை நீங்க போகுதுங்க. நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். நிதானமா பொறுப்பா செயல்படுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்றது நல்லதுங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டி இருக்குங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து செல்றது நன்மை தருங்க. விளையாட்டுக்கள்ல கவனம் செலுத்துவதுடன் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்குங்க. கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க. வெற்றிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. தூரதேச பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகள் வாக்கெடுக்கும் போது கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத இடங்கள்ல நிறைய நீங்க பேச வேண்டாங்க. கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க ரொம்ப மாதங்களாகவே தனக்கான சுயதொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுயதொழில் தொடங்கக்கூடிய இலக்குல இது நாள் வரைக்கும் தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தடங்கள் எல்லாமே காணாம போக போகுது. நீங்க நினைச்சபடி தொழில் தொடங்க போறீங்க. நீங்க தொடங்கக்கூடிய தொழில் சின்ன பொட்டி கடையா இருக்கலாம், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா கூட இருக்கலாங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட உங்க தொழிலை தொடங்குறீங்களோ அந்த எதிர்பார்ப்பை விட பல மடங்கு லாபத்தை உங்களுடைய சுய தொழில்ல நீங்க சம்பாதிக்க போறீங்க. நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு லாபம் வரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க 4 பேர்கிட்ட வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வியாபாரத்துல உயர்ந்த இடத்துக்கு வரப்போறீங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மீது மற்றவங்க ஈஸியா பழி சுமத்திடுவாங்க. இவங்க மாடு மாதிரி உழைத்தாலும் அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லைங்க. இவங்க மற்றவர்களின் ஆசைகளை நிறைவேற்ற பாடுபட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்காக சிறிதளவு கூட யாருமே எந்த ஒரு கஷ்டமும் படுறது கிடையாதுங்க. இவங்கள உதாசீனதான் படுத்திட்டு இருக்காங்க, அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒதுக்கப்பட்ட ராசியாக கருதப்படக்கூடியவங்கன்னா அது நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்கன்னு சொல்லாங்க. மற்றவர்கள் உதவி பெற்றுக்கொண்ட பிறகு இவங்கள மறந்துடுறாங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிலும் வேகலாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற போகுது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக போகுதுங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்றதை கேட்டு நடந்து கொள்ள போறாங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தினுடைய தேவைகளையும் நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களது ஆலோசனையை கேட்டு குடும்பத்தினர் நடந்து கொள்ள போறாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாக போகுது. வீண் அலைச்சல் ஏற்படலாம், அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாக போகுது. புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ள போறீங்க. உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர், துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. காரிய வெற்றி உண்டாக போகுதுங்க. இழுப்பறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுதுங்க. தேவையற்ற மனக்கவலைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க.
உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அந்த விமர்சனங்களை விட்டுவிட போகிறாங்க. உங்களுடைய மனசில் இருந்த கவலைகள் எல்லாம் காணாமல் போக போகுது. புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போகிறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு
குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்படி கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சு போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. முருகன் அருளால் உங்கள் வாழ்க்கையே இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டுங்க. நன்றி.